மேலறை தியானம், அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் மெலானி எஸ் விவிட்டஸ், பென்சில்வேனியா, யுஎஸ்ஏ. தலைப்பு அது என்னை பற்றியதல்ல. வாசிக்க வேண்டிய வேத பகுதி கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் தொடங்கி பத்தாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். சிறிது நேரம் ஓய்வெடுப்பதற்காக நண்பர்கள் ஒன்று கூடும் இடத்திற்கு போனேன். ஆனால் ஓய்வு கிடைக்கவில்லை. நான் முன்னர் அறிந்திராத ஒரு பெண் இடைநிலை பாடசாலையில் கற்கும் தனது மகனுக்கு வயது வந்த மாணவர்களால் ஏற்பட்ட கொடுமையை பற்றி விவரித்தார். அதை கேட்ட எனக்கு எனக்கிருந்த கொஞ்ச அமைதியும் இல்லாமல் போய்விட்டது. நான் கேள்விகள் கேட்டு விவரங்களை அறிய முற்படவில்லை. கவனித்து கேட்டு சில பொருத்தமான வார்த்தைகளை கூறினேன். வீடு திரும்பும் வழியில் அந்த உரையாடல் நினைவுக்கு வர மன ஆறுதலுக்கு பதிலாக மன உளைச்சலை பெற்றுக்கொண்டேனே என்று கோபம் வந்தது. நான் அங்கே போயிருக்க கூடாது என்று நினைத்தேன். அந்த நேரத்தில் இன்றைய மகுட வாக்கியம் நினைவுக்கு வர எனது எண்ணங்களில் மாற்றம் ஏற்பட்டது. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கொள்ளுங்கள் என்று கடவுள் சொன்னபோது நாம் அறிந்தவர்கள் அல்லது நேசிப்பவர்கள் என்று சொல்லவில்லை, சுமக்கும்படி மட்டுமே சொன்னார். ஒருவேளை தனது சுமையை சுமப்பதற்கு உதவியை தேடி என்னுடன் பேசியிருக்கலாம். அவர் ஏன் என்னுடன் பேசினார் என்பதை நான் அறியவில்லை. கடவுளுடைய வழிகள் எம்முடையதிலும் பார்க்க பெரியவை. அந்த மாலை நேர அனுபவம் என்னை பற்றியதல்ல, கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவதை பற்றியதே. ஜெபம். அன்பான கடவுளே, கவலை தரும் செய்தியை கேட்டு ஒளிந்தோடாமல் நின்று நிதானித்து நம்மால் ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்பதை பற்றி சிந்தித்து செயலாற்றுவோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: இன்று தேவையுள்ள ஒருவருடைய சுமையை சுமந்து உதவி செய்ய முயற்சிப்பேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் பாதுகாப்பும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.